ரசூலே,
என்ன?
என்ன பண்ற?
நிற்கிறேன்.
நிக்கவா செய்த?
உட்காந்துருக்கான்.
உட்காந்துருக்கியா? சாப்பிட்டியல?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
போடு.
ஒழுங்கா சொல்லு.
பூரி.
பூரியா? சரி, இப்போ ஒரு கணக்கு கேட்கணுமா? ஒழுங்கா உட்காரு, எல்லாரும் பார்ப்பாங்கல்ல உன்னைய. சீ, ஒழுங்கா உட்கார், வம்பு பண்ணக்கூடாது, ஒழுங்கா உட்காரணும், ஒழுங்கா பண்ணணும், சரியா?
கேளு. ஆ.
இதை பாரு, இன்னைக்கு ஒரு கணக்கு கேட்கட்டா?
ஆ.
அதுக்கு முன்னாடி ஒருத்தங்க கேட்டாங்க, 900 பெருசா 90 பெருசான்னு கேட்டாங்க.
900 பெருசா 90 பெருசாவா?
ம்.
90 சின்னது.
ஆ, 90 சின்னது.
900 பெருசு. 900 பெருசு.
ஒழுங்கா பேசு.
90 சின்னது, 900 பெருசு.
அப்படியா? சரி, நான் கணக்கு கேட்கட்டா இப்போ?
ஆ.
63 63 எத்தனை?
63 63மா? ஆ, 63 63 126.
126. 126இல் 20 கம்மி பண்ணால் குறைச்சா?
106.
106. 106இல் 106 ரெண்டாக போட்டால்?
106யா? ஆ, 53.
53ஆ? சரி, உங்கள் அம்மா என்ன செய்யுது?
ஆ, எங்கள் அம்மாவே காஞ்சிருக்கு.
உங்கள் அம்மா உட்காந்துருக்கா?
ஆமாம்.
என்ன வேலை பார்க்குது?
ஆ, இது பீச் சுற்றுது.
ஒழுங்கா பேசு ரசூலே.
பீச் சுற்றுது.
ஒழுங்கா பேசு.
பீச் சுற்றுது.
ஒழுங்கா பேசு.
பீச் சுற்றுது.
இன்னைக்கு என்ன வேணும்னு வம்பு பண்ணுதே? பீடி சுத்துதா?
ஆமாம்.
உங்கள் வாப்பா வேலைக்கு போயிட்டாரா?
ஆமாம்.
துட்டு எவ்வளோ வச்சுருக்க?
ஆ, துட்டு 5.
5 ரூபா வச்சுருக்கியோ? யார் தந்தா?
ஆ, எங்கள் அம்மா.
எதுக்கு தந்துச்சு?
ஆ, அம்மா தந்துச்சு.
சரி, நீ எஞ்சி எஞ்சி நின்னாதான் வீடியோ நல்லா உழுது. இந்த பக்கம் வா.
என்ன லாபம்? அம்மா என்ன நிற்காருன்னா தான் முடியும்.
உட்காந்ததான் இங்க முடியுமா?
ஆமாம்.
நீ ஒன்றும் உட்கார வேண்டாம், நின்றுக்கிட்டே.
சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் முத்தம் கொடுத்துரு.
ஒரு முத்தம் கூட எல்லாத்துக்கும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நீ டாட்டா சொல்லு எல்லாத்துக்கும்.
சரி.